துபாயில் நடைபெற்ற ICC champions trophy இறுதிப் போட்டியில் இந்திய அணி அபாரமாக வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக சாம்பியன்ஸ் டிராஃபி கோப்பையை முத்தமிட்டிருக்கிறது. தற்போது ரசிகர்கள் இந்தியா முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இதனிடையே ரசிகர்களுடைய கொண்டாட்ட காட்சிகளை நாம் திரையில் பார்க்கலாம்.
வந்து திருப்பி ரிட்டர்ன் அடிச்சிருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாக் அவுட் கேமில் கோலியோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன செஞ்சுரி ஒன்று வந்து மிஸ் ஆயிடுச்சு. செஞ்சுரி போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ராகுலோட பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி பர்ஃபார்மன்ஸ். ஒரு ஒரு மேட்சுமே நீங்கள் ஓப்பனிங்காக ஓப்பனிங் வராரு, ஒன் டவுனாக ஒன் டவுன் வராரு, கீப்பிங்காக கீப்பிங் போகிறாரு, சிக்ஸ்த் டவுன் இறக்கி வச்சிருக்காங்க ப்ரோ. இந்த மேட்ச் வந்து ரொம்ப அநியாயம். அக்ஷர் பட்டேலுக்கு அடுத்து இறக்கிருக்காங்க, சிக்ஸ் டவுன் இறக்கிறாங்க. சிக்ஸ் டவுனும் வந்து அவர் இறங்குறாரு. அவரோட நீங்கள் பேட்டிங் யார் வச்சு அவரோட சைக்கிள்ஸ் நீங்கள் எடுத்து பாருங்கள், எங்கேயோ இருக்குது. பட் அவருக்கு வந்து மேட்ச் வந்து வின்னிங் அதுதான் அவரோட போன இதிலே.
மூமெண்ட்ஸ் எப்படி இருக்குது? இந்த மூமெண்ட் ஒரு மாதிரி வீட்டில் உட்காந்துட்டு தனியாக டிவியில் பார்க்குறவங்களுக்கும் இந்த அட்மாஸ்பியர்.
இல்லை, அட்மாஸ்பியர் இங்கே வந்து ரொம்ப நான் எப்பயுமே ரெகுலராகவே இங்கே வந்துடுவேன். இந்த மாதிரி வந்து பிக் மேட்ச் அப்படின்னாலே ரெகுலராக இங்கே வந்துடுவேன். இங்கே இருக்கிற அட்மாஸ்பியர் வந்து வேறு லெவலில் இருந்தது. ரொம்ப சூப்பராக செலிப்ரேட் பண்ணாங்க. வின்னிங் செலிப்ரேட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிறைய பிளேயர்ஸ் வந்து ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் 50 ஓவர்லன்னு சொல்கிறாங்க.
அதான் சொன்னாங்க ரோஹித் சர்மாவோட ரிட்டையர்மெண்ட்.
ஸோ அதோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு?
இல்லை, ரோஹித் சர்மா ரிட்டையர்மெண்ட் ஆகாமல் 27 வேர்ல்ட் கப் வரை ஆனார்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து கேப்டன்சி வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெக்ஸ்ட்டு வந்து கொடுக்குறதா இருந்தால் ஸ்ரேயாஸ் ஐயருக்கோ இல்லை ராகுலுக்கு வந்து கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் ஓடிஐக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து 20க்கு வந்து சூரியகுமார் யாதவ் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஓடிஐ வந்து தாராளமாக வந்து ராகுலுக்கோ இல்லை வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கோ கண்டிப்பாக கொடுக்கலாம்.
பேர் மட்டும்.
கௌதம்.
Thank you bro.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.